கனவா தொக்கு நம்ம ஸ்டைலில் எப்படி பார்க்குறதுன்னு செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சட்டியை வச்சாச்சு. நம்ம கொஞ்சம் ஆயிலை சேர்த்துக்கலாம். அதுக்காக நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னா, ஆயில் எடுத்துட்டேன். நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல, அதனால் கொஞ்சம் ஆயில் கூட இருக்கணும். இந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. நான் 1 கிலோ கனவா வாங்கி சுத்தம் பண்ணி இப்படி சின்ன சின்ன பீஸாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இப்படி இப்போ வந்து இதுக்கு என்னென்ன ஜாமான் சேர்க்கணும் நம்மன்னா பார்த்திங்கன்னா, தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சுருக்கேன், இஞ்சி கருவேப்பிலை அங்கே இருக்குது. அப்படியே நம்ம எடுத்துக்க வேண்டியதான். நம்ம என்னென்ன போடலான்னு பார்க்கலாம். அடுத்து ஒரு 4 பெருஞ்சீரகம், அது பொரிஞ்சோன்னா ஆனியன் தேவையான அளவுக்கு. இப்போ வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். நம்ம வதக்கிக்கிட்டேன். குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்தாச்சு. தக்காளி பழம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா அதை வேக விட்டு வதக்கிக்கணும். ஐயோ, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூனு, மிளகு ஜீரகம் இடித்தது வீட்டில், கரம் மசாலா பொடி வீட்டில் இடித்தது, எல்லாத்தையும் ஒரு வதக்க வதக்கி விட்டுக்கலாம் எண்ணெயிலேயே. தேவையான குழம்பு மிளகாய் பொடி. இதுக்குன்னு சிக்கன் பொடி, மட்டன் பொடி அப்படிலாம் நாங்கள் எதுவும் சேர்க்க மாட்டோம். இப்படி தான் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி, இல்லைன்னா அம்மியில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி அப்படி போட்டு வதக்கிப்போம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. வச்சுருக்கிற கனவாவை இதை மாதிரி தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சிட்டு போடணும். ஏன்னா எப்படி கழுவி வச்சாலும் தண்ணியோடு தான் இருக்கும். இதை நான் அன்றைக்கி மஞ்சள் பொடி சேர்க்கல, கழனியில் ஊற வச்சு அள்ளி இருக்கிறேன். இப்படி நீங்கள் கழனியில் கொஞ்சம் நல்லா ஊறிச்சிங்க, இதெல்லாம் லைட்டான கவிச்சு கூட இருக்கும் மீனை விட. இது நீங்கள் கழனியில் ஊற வச்சு அள்ளுனீங்கன்னா அந்த கவிச்சு இருக்காது.
இப்படி எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது நல்லா நம்ம வந்து இதில் சுத்தமாக தண்ணி சேர்க்க போகிறதில்ல. அது வேகிறதுக்கு அவங்களே அவங்கள்ட்ட இருக்கிற தண்ணியை வச்சு வெந்துடுவாங்க. அடி பிடிக்காமல் இருக்கிறதா நம்ம கொஞ்சம் எண்ணெய் நிறையா சேர்த்துக்கிட்டோம். இப்படியே இவங்க கொஞ்சம் நேரம் வேகட்டும். பாருங்கள், நம்ம தண்ணி சேர்க்கலனாலும் இப்படி தண்ணி வருது பாருங்கள். கருவேப்பிலை போட மறந்துட்டேன், அதான் மேலே போட்டிருக்கோம். இதை பாருங்கள், தண்ணி ஊற ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். இது சமைக்க தெரியாத நிறையா பேர் இதுக்கு தண்ணி தேவையான அளவுன்னு நினச்சிக்கிட்டு ஊற்றி விடுறாங்க. அப்படி ஊற்ற தேவையில்ல. இதை வந்துட்டு பாருங்கள் தண்ணி. இப்படியே வச்சுட்டு 2 நிமிஷத்துக்கு ஒரு நடை கிண்டி விட்டுருந்தோம்னா அரை மணி நேரம் இதுக்கு டைமு. இது அரை மணி நேரம் வேகணும். இதை குக்கர்லலாம் போட்டு வேக வைக்கக்கூடாது. இந்த பக்கம் பாருங்கள், தேங்காய் எண்ணெய் ஊற்றி இன்றைக்கி மீன் வறுக்க போகிறோம். மீன் என்ன மீன் தெரியுங்களா? இருங்க எடுக்கிறேன். இப்படி தோசைக்கல் நிறையா பாருங்கள், தோசைக்கல் நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள். மீன் எடுக்கிறேன். நாக்கு மீன் கனவா பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. உங்களுக்கு நேராக தான் கனவா புழிஞ்சு போட்டேன், எப்படி தண்ணி வந்துட்டு பாருங்கள். இப்படி தான் பண்ணும். பிராய்லர் கோழியில் தண்ணி விட்ற மாதிரி தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். இப்படி வந்துடும். இந்த தண்ணி உறிஞ்சறதுக்கும் அந்த கனவா கறி வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்படியெல்லாம் இருக்கும் போதெல்லாம் எடுத்தோம்னா வெந்திருக்காது, நறுக்கு நறுக்குன்னு இருக்கும் ஒரு மாதிரி. நம்ம போட்டால் அந்த மீனில் உள்ள மிளகா பொடியெலாம் வெளியிலலாம் உதிர்ந்துலாம் கொட்டாது. எண்ணெய் வச்சு வச்சோம்னா பெருசாக வச்சுட்டா அது இதை பாருங்க, கனவா நீச்சல் அடிக்குது குளத்துல. இது இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். வேகட்டும் அப்படியே. சரிங்களா? நல்லா கொஞ்சம் திக்காக வந்துட்டு தெரியுதுங்களா? இப்படி பார்த்துக்கோங்க.
மீன் ரெடி ஆகிட்டு எடுத்துடலாம். இப்போ வெந்து முடிஞ்சிட்டு பாருங்கள், அந்த மிளகாத்தூள்லாம் கொட்டாமல் கொள்ளாமல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மிளகாத்தூள் பாருங்கள், அதில் ஒட்டிகிட்ருக்கு. முள்ளு கிள்ளு துப்ப தேவையில்ல, நல்லா சாப்பிட்லாம். குழம்ப விட இந்த நாக்கு மீன் இந்த வறுத்தா நல்லாயிருக்கும். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் குழம்பு கொஞ்சோண்டு வச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி செஞ்சிடறேன். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் இறக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதான், இவ்வளோ திக்காக தான் இருக்கணும். இப்போ நம்ம இறக்கி பரிமாறிடலாம். இன்னும் கொஞ்சம் மீன் வறுக்க வேண்டியது இருக்குது, அப்புறம் கொஞ்சம் ரசம் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. கருத்தை பதிவிடுங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா இல்லை பிடிக்கலையா அப்படின்னு கருத்தை பதிவிடுங்க. Okay friends, thank you.